மணக்க மணக்க நல்லா சூடாக கத்திரிக்காய் சாப்பாடுங்க. அந்த கத்திரிக்காய் சாப்பாட்டுக்கு பருப்பு சாம்பாரும் கொடுத்தாங்க, உருளைக்கிழங்கு சாம்பாரும் கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டு அந்த பக்கம் போனோம்னு வச்சுங்களேன், நல்லா குளு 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 குளுன்னு நல்லா கம்ம சாப்பாடு. கம்மன் சாப்பாட்டுக்கு மோர் மிளகா தனியாக வச்சுருந்தாங்க. ஒரு அன்னதானம்னா அருமையான அன்னதானம்ங்க. எத்தனையோ பக்கம் அன்னதானம் சாப்பிட்ருப்போங்க, கம்மன் சாப்பாடு போட்டு பார்த்துருக்கீங்களா? இங்கே அது குப்பையன்சாமி கோயில் தானுங்க. அருமையான அன்னதானம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான காலண்டர் கொடுத்தாங்க. மந்த்லி காலண்டர் கொடுத்தாங்க, டெய்லி காலண்டர் கொடுத்தாங்க. என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காலண்டரில் பார்த்தீங்கன்னா சாமி எல்லா சாமியுமே அதில் கொண்டாந்துடுறாங்க. அருள்மிகு செல்லாண்டியம்மன், அருள்மிகு செல்வகுமார் சாமி, அருள்மிகு குப்பையனசாமி, அருள்மிகு அத்தனூரம்மன் சொல்லி கொண்டு வந்துடுறாங்க. முத்தூர் குலதெய்வ அன்னதான அறக்கட்டளை முத்தூர் அமாவாசை அன்னதான குழு சார்பில் காலண்டர் கொடுத்தாங்க. நமக்கு ரெண்டு காலண்டர் கொடுத்தாங்க. அருமையாக இருந்ததுங்க. என்ன டெய்லி சீட்டும் சரிங்க, மந்த்லி சீட்டும் சரி, அவ்வளோ அருமையாக வண்ணத்தில் அடிச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லையும் வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு காலண்டருங்க. வணக்கமுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டமுங்க. முத்தூர்ல புகழ்பெற்ற அருள்மிகு அத்தனூரம்மன் அருள்மிகு குப்பையனசாமி தரிசனம் தான் பண்ணுமுங்க. நம்ம புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைங்க. அமாவாசைக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு அற்புதமான ஒரு அன்னதானம் கொடுத்தாங்க. அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு அதுவும் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவும் பாருங்க. வாங்க உள்ள இந்த வழி இந்த வழியை போயிட்டு வந்துடலாமா? இங்கே வெளியே குப்பையன்சாமி கும்பிட்டு போயிடலாமா? கோயிலுக்கு போலாமா? வாங்க, பார்த்து வாங்க. ஆச்சு கூட்டம். புரட்டாசி அமாவாசைங்காட்டி மகாலய அமாவாசைங்காட்டி கூட்டம் பயங்கரமான கூட்டம். வாங்க வாங்க, நேரம் வந்துட்டீங்களா? சரி, சாமி கும்பிட்டீங்களா? சரி வா தங்க, வா சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
போலாமா? சாமி கும்பிட்டோம். வாங்கிங்கண்ணா. அண்ணா அப்படியே பிடிங்க, அப்படி ஒரு நிமிஷம் பிடிங்க. என்ன கம்மஞ்சோறுங்களா? கம் கம்மங்கூழ் ஊற்றி இதில் மிஷினில் கடைஞ்சிக்கிறதுங்களா? மிஷினில் கடையிறது. வாங்க தூக்குங்க. குப்பையன் சாமி அருள்மிகு அத்தனூரம்மன் குப்பையன் சாமி சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. அமாவாசையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. நம்ம சாப்பிடலாம்னு வந்தோம்ங்க. அருமையாக தயிர் கடையிற மாதிரி இந்த மிஷினில் கடைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த டெக்னிக் கூட சூப்பராக இருந்ததுங்க. வாங்க நான் போய் சாப்பிட்டு வந்துடலாமுங்க. என்னென்ன மெனுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மெனுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு நாமளும் சாப்பிடலாமுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு சாப்பாடு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பிடலாம்னு தோணுங்க. நிறைய பேர் இன்னைக்கு அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மாதிரி கோயிலுக்கு போய் சாமி சாமி தரிசனம் பண்ணணும்னு நினைப்பீங்க. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம்ங்க, நம்ம காங்கேயம் வட்டம் முத்தூர்ல புகழ்பெற்ற அருள்மிகு அத்தனூரம்மன் குப்பையன் சாமி கோயில் போகலாம்னு நினைச்சிருப்பீங்க. அவங்க சாமியை தரிசனம் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் திருப்திகரமாக சாப்பிட்டு வரலாமுங்க. இல்ல இல்ல இது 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 இல்ல இல்ல இது வந்து அதுல ஆக்சுவலா அதுல இந்த காலண்டர் பெரிய காலண்டர் எவ்வளவு சொன்னீங்கன்னா எண்பது, அறுபது, அறுபது. இப்போ அதில் வாங்கிக்கலாம் அந்த காலண்டரை. குப்பையன் கோயிலுக்கு அடுத்த அமாவாசைக்கு வந்தால் காலண்டர் வாங்கிக்கலாம். அப்படியே இருங்க. சரி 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 சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ, அந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாவது மாதம் வரைக்கும் காலண்டர் கிடைக்குங்க. சரி சரிங்க மாமா, சரிங்க மாமா. சரி, சாப்பாடு பார்த்துடலாங்களா? வாங்க. தக்காளி பழம் சாப்பாடுங்களா? என்ன கத்திரிக்காய் சாப்பாடு.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் சாப்பாடு கத்திரிக்காய் சாப்பாடு.
ஓ, கத்திரிக்காய் சாப்பாடு சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. கத்திரிக்காய் சாப்பாடு. என்ன குருமாங்கக்கா? குருமா. என்ன குருமா?
இது அவரு கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு.
குருமா, உருளைக்கிழங்கு குருமா. Super super. தட்டு வேணுமா?
உருளைக்கிழங்கு.
பின்னால் நிக்கிறாங்க பாருங்க. வாங்கம்மா வாங்கம்மா, கொடுங்கம்மா, தட்டை கொடுங்கம்மா.
இடம் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
உங்களுக்கு எடுத்துக்கிற உங்களுக்கு கேமரா. அலாசுங்க, நல்ல ஒரு அலாசு அலாசு. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க இன்னைக்கு?
காலை ஏழரை மணிக்கு வெளியே
ஏ ஏழரை ஏழரை மணிக்குங்களா? காலையில் ஏழரை மணிக்குங்க.
ஆமா, காலையில் ஏழரை மணி.
மோர் மிளகாயா? மோர் மிளகா, கம்மஞ்சாப்பாடு, மோர் மிளகாய்ங்க. சூப்பருங்க.
இருங்க இருங்க, இந்த பக்கம் வருது, வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க. அவர் மேல முது முது மேல ஊத்திடுறாரு, கொஞ்சம் தர முடியும். வெளியே போய் தயவு செய்து வெளியே போய் தப்ப உள்ள போட்டுறாதீங்க. உள்ள போட்டீங்கன்னா ஒரு சாப்பா ஒரு டப்பாவே.
சாப்பாடுக்கு எல்லாமே கத்திரிக்காய் சாம்பார் குருமாங்க,
கத்திரிக்காய் சாப்பாடு குருமாங்க.
உருளைக்கிழங்கு குருமா.
ஆமா, காலையில வந்து டிஃபன் கொடுத்தது
காலையில் என்ன ஓட்டு? காலையில் டிஃபன் என்னங்க?
வெண்பொங்கல், சேமியா சேமியா கிச்சடி.
வெண்பொங்கல், வெண்பொங்கல் சேமியா கிச்சடி காலையில் டிஃபனுங்க.
ஆமா, காலையில டிஃபன்.
சூப்பருங்க.
மத்தியானத்துக்கு வந்து கத்திரிக்காய் சாப்பாடு, கம்மங்கூழ்.
கம்மங்கூழ், உருளைக்கிழங்கு சாம்பார், மோர் மிளகாய்ங்க.
ஆமாங்க, உருளைக்கிழங்கு சாம்பார், குருமா. ஆமாங்க.
சூப்பர். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ
நம்ம சேனல் பார்க்குறீங்களா? YouTube channel Nantha Nantha food and travel, Nantha food and travel பாருங்க.
என்னங்க? ah ம்.
ஏகே செல்லம் அதானே தினக்காலண்டர் ரெண்டுங்க.
ஆமாங்க,
போற பக்கமா இழுத்துக்கிட்டா சரிங்க, கொஞ்சம் ஊத்துங்க, கொஞ்சம் ஊத்து. கீழே ஊத்துறீங்கன்னா நான் என்னதான் பண்றது?
யாரும் நிக்காதீங்க, வழி நிக்காதீங்க, போயிட்டே இருங்க. மண்டபத்துக்கு போயிருங்க. வாங்க போங்க, வழி நிக்காதீங்க, வழி நிக்காதீங்க, யாரும் மண்டபத்துக்கு போய் போயிருங்க.
சாப்பாடு எப்படி இருக்குங்க?
சூப்பரா இருக்குதுங்க சாப்பாடு.
சரி, இப்போதான் வந்தீங்களா? நேரமாக வந்துட்டீங்களா?
நான் இப்பதான் வந்தேங்க. கூட்டம் நல்ல கூட்டங்க.
இப்போதான் வந்தீங்க. நல்லா போட்டாங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க
கத்திரிக்காய் சாப்பாடு அது குருமாங்க, சூப்பருங்க.
ஆமாங்க,
ஏன்னா தக்காளி பழ சாப்பாடு கத்திரிக்காய் சாப்பாடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
மாசம் மாசம் வந்துடுவீங்களா?
நான் கண்டிப்பா வந்துடுவேன்.
சரி, சமையல் அங்கே ஆகிட்டே இருக்குது, எடுத்து வந்துட்டே இருக்கீங்க. கத்திரிக்காய் சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க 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 கொண்டாங்க.
நம்ம போட்டுக்கிட்டே அப்படியே ரெடி ஆகிட்டே அப்படியே இருக்குது அவங்க.
ரெடி ஆகிட்டே இருக்குது. ஓ, அப்படி இந்த வண்டியில் வச்சு அப்படியே கொண்டு போயிடுறதுங்களா? இது நல்ல ஐடியா தாங்க. அதை அப்படியே தூக்கி வச்சிருங்க. சூப்பர் ஐடியாங்க. மூடி போடு. ஆ, அப்படியே சுட சுட கம கமன்னு இருக்குது வாங்க. வாசம் பட்டை கலப்புது, இங்கே தூக்குது போங்க வாசம் ஜம்முன்னு இருக்குது. அப்படியே மெதுவா மெதுவாங்க மெதுவாங்க.